இனப்பிரச்சினை தீர்வுக்கு புதிய அரசமைப்பு அவசியம், மனோ எம்பி குற்றச்சாட்டு. பாடசாலை மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ் அரியாலையில் மீட்கப்பட்டது மனித எச்சங்களே, ஆய்வில் வெளியான தகவல். தேங்காய் விலை தொடர்பில் வெளியான கணிப்பு. திடீரென சபைக்கு வந்த ஜனாதிபதி. இலங்கை மின்சார சபைக்கு உச்ச நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நடிகர் விஜய் பின் தொடரும் உளவுத்துறை. நாட்டை வந்தடைந்த வாகனங்கள் வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். ஒன்டாரியோ லிபரல் தலைவர் பார்னி கிராம்பி தோல்வி. புதிய அரசமைப்பு அமைக்கப்பட வேண்டும், அதன் மூலமே நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவின தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்து அவர் உரையாற்றுகையில், புதிய அரசமைப்பின் தேவைப்பாடு தொடர்பில் அதிகமான தமிழ் பத்திரிகைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசின் தேர்தல் விஞ்ஞாபன கொள்கையிலும் அது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய அரசமைப்பின் மூலமே இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். குறிப்பாக இந்த அரசு தேர்தல் பிரசார கால பகுதியில் புதிய அரசமைப்பு ஒன்றை அதிகாரத்துக்கு வந்து 3 மாதங்களில் உருவாக்குவதாக தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது அது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. அத்துடன் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின்னர் புதிய அரசமைப்பு தயாரிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரம் புதிய அரசமைப்பு 3 வருடங்களுக்கு பின்னர் கொண்டுவரப்படும் என அவர் தெரிவித்திருந்ததையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவர்கள் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு தெரிவித்து வந்த வாக்குறுதிக்கும் மாற்றமானதாகும். மக்கள் தற்போது அந்த அரசுக்கு ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அரசு மலையக மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு எங்களால் முடிந்த ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம். மேலும் மலையகத்தில் அமைக்கப்படும் வீடுகள் தொடர்பில் நான் இந்த சபையில் கேட்டிருந்தேன். அதற்கு பிரதி அமைச்சர் ஒருவர் ஆவேசப்பட்டு பதிலளித்திருந்தார். அதேபோன்று அந்த வீடுகளை அமைப்பதற்கு காணி வழங்குவதாக இருந்தால் எத்தனை பேர் காணியை அரசு வழங்கப் போகின்றது? ஏனெனில் நாங்கள் மலையக மக்களுக்கு 7 பேர் காணியை போராடி பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். கடந்த அரசு காலத்தில் அது 10 பேர் காணியாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனால் அரசு இந்த கேள்விக்கு வரவு செலவு திட்ட விவாதம் முடிவடைவதற்கு முன்னர் பதிலை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்குவதற்கான வவுச்சர் சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக காலணி வவுச்சர் செல்லுபடியாகும் இறுதி திகதி பிப்ரவரி 28 என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் செல்லுபடியாகும் காலத்தை மார்ச் 20ஆம் தேதி வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது.
யாழ் அரியாலை சித்துப்பாத்து இந்து மயானத்தில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் இரண்டாவது தடவையாக நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி தமது அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பித்தார். குறித்த பகுதியில் 40க்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் 2 மாதிரிகளை விட ஏனைய அனைத்து மனித எச்சங்களின் மாதிரிகளாக உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை மூலம் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டது. இதுகுறித்து முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா மன்றில் கவனத்துக்கு கொண்டு வந்தார். அத்துடன் 2 அடி ஆழத்துக்கு கீழேதான் இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்ச்சியாக மனித எச்சங்களால் நிறைந்த பகுதியாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதைக்குழியாக உள்ளதா எனவும் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டார். அந்த வகையில் மூத்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவா இது குறித்து தனது ஆய்வினை செய்வதற்கு விருப்பத்தை தெரிவித்துள்ளதாகவும் ராஜ் சோமதேவா கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான ஆய்வினை மேற்கொள்வதாகவும் கூறினார். இவற்றை கருத்தில் கொண்ட நீதவான் முதற்கட்டமாக ஸ்கேன் மூலம் ஆய்வினை செய்வதாகவும் இது தொடர்பான கலந்துரையாடல் மன்றில் இடம்பெறும் எனவும் காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த வருடம் மே மாதத்துக்கு பிறகு தேங்காய் விலை முந்தைய நிலைக்கு திரும்பும் சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்தன ரணதுங்க இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் நாட்களில் தேங்காய் இறக்குமதி செய்ய அனுமதி பெற்ற இறக்குமதியாளர்கள் தேங்காய் இறக்குமதியை ஆரம்பிப்பர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தேங்காயின் விலையானது பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டு மக்களுக்கு சாதாரண விலைக்கு தேங்காயை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி anura திசாநாயக்க சற்று முன்னர் நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதம் தற்போது நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் ஜனாதிபதி anura திசாநாயக்க சற்று முன்னர் திடீரென சபைக்கு வருகை தந்துள்ளார். மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்து வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகையை வருடாந்த வட்டியை இலங்கை மின்சார சபை செலுத்த வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மின்சார சபை தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த உச்ச நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அரசுக்கு சொந்தமான மின்சார வழங்குனர் இலங்கை மத்திய வங்கியால் செலுத்தும் வருடாந்த வட்டியான 11.67 வீதத்தை வீட்டு நுகர்வோர் உட்பட அனைத்து வகை மின்சார நுகர்வோருக்கும் செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவருமான விஜயை உளவுத்துறை பின்தொடர்வதாக தமிழ்நாட்டினை சேர்ந்த அரசியல் விமர்சகரும் ஊடகவியலாளருமான சவுக்கு சங்கர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், விஜயுடைய வரவு திமுகவில் உள்ளவர்களை கலக்கி போட்டுள்ளது. இந்நிலையில் விக்கிரவாண்டி மாநாட்டில் பாஜகவையும் திமுகவையும் மறைமுகமாக கடுமையாக விஜய் பேசியமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தினால் தமிழகத்தின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் 24 மணி நேரமும் விஜயை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் மற்ற விவகாரங்களை விட்டுவிட்டு உளவுத்துறை விஜயை கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் சவுக்கு சங்கர் தெரிவித்துள்ளார்.
தற்போது இறக்குமதி செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனைக்கு வரும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி வெகானார் காரை 65 லட்சம் ரூபாய் முதல் 75 லட்சம் ரூபாய் வரையிலும், RS car ஒன்றை 80 லட்சம் ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரையிலும், வெசல் ரக காரை 165 லட்சம் ரூபாய் முதல் 200 லட்சம் வரையிலும் விற்பனை செய்ய முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுமார் 5 வருடங்களாக நடைமுறைப்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்ட நிலையில் இரண்டாவது தொகுதி வாகனம் நாட்டை வந்தடைந்துள்ளது. அதன்படி ஜப்பானிலிருந்து நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 196 வாகனங்கள் நேற்றைய தினம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்தது. அதற்கமைய WagonR, Alto, Toyota Yaris, Toyota Verse, Vezel உள்ளிட்ட வாகனங்கள் ஜப்பானில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் தாய்லாந்தில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஹெப்ரக வாகனங்கள் தற்போது நாட்டை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. டொலர் நெருக்கடி, கொரோனா தொற்று உள்ளிட்ட காரணங்களால் மோசமான பொருளாதார பாதிப்பை எதிர்கொண்ட 2020ஆம் ஆண்டில் பல பொருட்களின் இறக்குமதியை தடை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் வாகன இறக்குமதியையும் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் பொருளாதாரம் வளமைக்கு திரும்பியுள்ள நிலையில் கடந்த வருட இறக்குமதியில் வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோ லிபரல் கட்சித் தலைவர் பாணி கிராம்பி மிசிகா ஈஸ்ட் குவிஸ் தொகுதியில் தோல்வியடைந்துள்ளார். 2 ஆண்டுகளாக கட்சித் தலைவராக இருந்த அவர் முன்னதாக 10 ஆண்டுகள் மிசிசாகா நகரின் மேஜராக பணியாற்றியிருந்தார். இந்த தொகுதியில் வெற்றி பெற்றவர் பிராம்டன் மேயர் பார்ட் பிரவுனின் மனைவியின் தாயாரான சில்வியா குவால்தி பேர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் தோல்வியடைந்த போதிலும் பாணி கிராம்பி தனது பதவியை தொடர்வதாக அறிவித்துள்ளார். அவர் இந்த அறிவிப்பை மிசிசாகா மாநாட்டு மையத்தில் உரையாற்றிய போது தெரிவித்துள்ளார். லிபரல் கட்சி இம்முறை தேவையான இடங்களை வென்று அதிகாரப்பூர்வ கட்சி அந்தஸ்தை மீண்டும் பெற்றுள்ளது. எனினும் அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சியாக திரும்ப தேவையான அளவு வெற்றியை பெற முடியவில்லை. தோல்வியை ஏற்றுக்கொண்ட கிராம்பி தேர்தலில் கட்சியின் முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். லிபரல் கட்சி தோற்கும் என்று பலர் கருதியதாகவும் ஒன்டாரியோ லிபரல் கட்சி முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். நாங்கள் பெற்ற வாக்கு சதவீதம் கணிசமாக உயர்ந்துள்ளது. இது எங்களுக்கு முக்கியமான அடித்தளமாக அமைகிறது என தெரிவித்துள்ளார். தனிப்பட்ட தோல்வி ஏற்பட்டாலும் கட்சியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பணியாற்றுவேன் என கிராம்பி உறுதியளித்துள்ளார்.